என் புள்ள தூங்குற அழகே அழகு. ராஜா தர கண்ணு எந்திரிப்பா. வயசு பையன் இப்படி கவுந்தடிச்சு தூங்க கூடாதுப்பா. எந்திரிப்பா. என் மசக்குட்டி எந்திரிடி. நேத்து ராத்திரி படுத்தீங்க, இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிப்போச்சு. எந்திரியா. டே குயில் குஞ்சு, நீயாவது எந்திரிடா. எந்திரிக்க மாட்டீங்களா? பிறந்ததுல இருந்து இன்னைய வரைக்கும் ஒரு நாளாவது காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்களா?
நாங்க ஏன் பார்க்கணும்? எங்க பேர்ல ஒரு மரியாதை இருந்தா அது வந்து பார்த்துட்டு போட்டோம்.
ஓ, நீங்க பாக்க மாட்டீங்களாக்கும்? இது என்னடா சைக்கிள் செயின்?
என்ன பெரியமா இப்படி கேட்ட? நாங்க ரெண்டு பேரும் பெரிய ரவுடி இல்ல. எங்களுக்கு எந்த நேரத்துல எந்த ரூபத்துல எப்படி ஆபத்து வரும்னு சொல்ல முடியாத. கபால்னு சைக்கிள் செயின் புரியுது மூஞ்சில் எரிஞ்சிட மாட்டேன்.
யார் மூஞ்சில?
அவன் மூஞ்சில் நான் எறிவேன், என் மூஞ்சில் அவன் எறிவான்.
அதானே, உன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான்டா என் புள்ளையும் கூத்தடிக்க ஆரம்பிச்சுட்டான்.
இல்லன்னா இதுக்கு முன்னாடி ஊர் ஊருக்கு டிராமா போட்டுட்டு இருந்தானாக்கு, இப்பதான் கூத்தடிக்கிறானா?
வாய் மூடு.
அடேங்கப்பா, இது சங்கீத கொட்டாவிடா சாமி.
அப்பா, அது கிடக்கட்டும். நேத்து ராத்திரி எந்த கடையிலடா சாராயம் குடிச்சீங்க? நிதானமே இல்லாம நடு ரோட்ல கிடந்திருக்கிறீங்க. சலூன் சாமி கண்டு கொண்டாந்து விட்டுட்டு போனான்.
ஆமாம்மா, நேத்து குடிச்ச சாராயம் இல்ல சாராயம், அது ரொம்ப மோசமான சரக்கு, எகிரிடுச்சு. இருக்குதும்மா.
ஏன்பா இப்படி கண்ட கண்ட சாராயத்தை எல்லாம் குடிச்சு வயித்த கெடுத்துக்கிற? கள்ள சாராயம் குடிச்சு எத்தனை பேருக்கு கண்ணே போயிடுச்சுன்னு பேப்பர்ல எல்லாம் வருது. என் கண்ணு குட்டிக்கு அந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதேங்கிறதா என் கவலை. இத பாரு, இனிமே நீ சாராயம் எல்லாம் குடிக்க கூடாது. ஆமா, இதத்தான் குடிக்கணும். பிசுக்கோத்து பிராந்தி.
ஐயோ அம்மா, அம்மா சூப்பர் அம்மா, எனக்கு இப்பொழுதே சாப்பிடணும் போல் இருக்கிறது.
எனக்கு சோடா கூட வேண்டாம், நான் அப்படியே சாப்பிடுவேன். சீக்கிரம் உடை, சீக்கிரம் உடை.
மசக்குட்டி, அம்மா உனக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கால் எடுப்பா, குவார்டர் பாட்டிலுக்கு பாக பிரிவினியா?
இந்த பாரு, பல்லு வளர்க்காம எல்லாம் குடிக்க கூடாது. பாரு, தினம் சாராயத்தை குடிச்சு குடிச்சு பல்லெல்லாம் மஞ்சளா இருக்கு.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சா பச்சையா மாறிடுமா?
வாய மூடுற. மசக்குட்டி, பல்லு பல பலன்னு இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு மருந்து கொண்டாந்துருக்கேன்.
என்ன?
இந்த பாரு, ப்ளீச்சிங் பவுடர். ஆம இத போட்டு கழுவுனா கக்கூசே பல பலன்னு ஆயிடுதுப்பா.
பிளீச்சிங் பவுடர் போட்டு பல்ல விளக்குங்க, டூத் பேஸ்ட் போட்டு கக்கூச கழுவுங்க. துரை, சும்மா சொல்லக்கூடாதுப்பா, நம்ம குடும்பம் விஞ்ஞானி குடும்பம்ப்பா.
பின்ன இல்ல, விளக்கிட்டு அப்புறமா குடிங்க.
உடச்சுமா அம்மா போயிட்டேன்.
என்னடி திரும்பி திரும்பி நடந்து போற?
இங்கதான் நிறுத்தியா? இவா பெரியமா, இந்த ஏரியா பிஸ்தா துரை வீடு தானா?
தொர வீடு இதுதான். நீ சொல்ற பிஸ்தா முந்திரி எல்லாம் இல்ல. நீ யாரு?
நான் யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரை வீடு தானா?
தொர வீடு இதுதான். அவன் என் புள்ளதான்.
துரை இருக்கானா?
துரை இருக்கா நாவா? மரியாதை மரியாதை. இத பாரு, நீ யாருங்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் அவர் வீட்டுல இருக்கிறாரா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்?
ஆ. ஆ?
வங்க கடலோரம் சிங்கமர சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழ் அரசி.
ஓஹோ, ஏண்டி அந்த கவரிங் வளைவுக்காரி நீதானா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள வளவியை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்கிக்க சொல்லிருப்ப.
விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்னடி சின்ன தப்பு?
பெரிய தப்பு தான் வச்சுக்கையா.
எப்படி வச்சுக்கிறது? உன்னால எனக்கு என் பிள்ளைக்கும் இந்த இந்த ஏரியாவிலே எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பித்தாள வளவியை கொண்டு போய் சேட்டு கடையில அடகு வச்சு அதுல என் புள்ள பிராந்தி வாங்கி குடிச்சு நடுரோட்ல விழுந்து கிடந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமே என் புள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி வளவி அருணா கொடின்னு வந்த நடக்கிறது வேற.
ஏய் கிழவி, நீ கூப்பிடுறியா இல்ல உள்ள மாட்டுமா?
போயிடுவியாடி?
என்ன யார் சத்தம்?
விளையாடாத, மரியாதையா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தை திருப்பி கொடு.
தமிழே, எகிரி அடிச்சன்னா நீ தவறு. அவருதான் மூக்குத்திய வாங்கலன்னு சொல்றாருல. என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு. மரியாதையா இடத்த விட்டு நகரு. என்னடி ஆளாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அசிங்கொப்ப மகளை யார பார்த்து திருட்டு குடும்பங்கிற?
ஏமா ஏமா ஐயோ வேண்டாம், அடிக்காதம்மா அடிக்காதம்மா.
என்னடா நம்மள பார்த்து திருட்டு குடும்பங்கிற? பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
இல்லம்மா, அது இல்லம்மா, ஒரு வயசுக்கு வர போற பொண்ண, வயசுக்கு வந்த பொண்ண நடு ரோட்ல நிக்க வச்சு திட்டுறது தப்புமா?
பின்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெத்தலை பாக்கு வச்சு திட்டணுங்கிறியா? என்னடி?
இத பாரு டி, என் மூக்குத்திய டி திருப்பி கொடுக்கல டி, நான் போலீஸ் வரைக்கும் டி போக வேண்டிய டி வரும் டி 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 டி.
அடி போடி மகா போலீஸ், நாங்க பாக்காத போலீஸ். கூப்பிடுவோம் போலீஸ். இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு பாத்துறேன்.
என்னடி ரேஞ்ச்ல ஒண்ணு பாத்துருவேன்? நான் பேச ஆரம்பிச்சேன் அப்புறம்
நீ சால்னா கடையில சாக்கடடி.
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன் டி.
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாள். என்னடி பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன், இனிமே கடிப்பேன். என்னடி சிலுப்ப?
கிழவி என்னைய கடிப்பேன்னு சொன்ன.
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது.
நான் பாடிக்கிட்டு இருக்கேன், அங்க என்னடா எண்ணிக்கிட்டு இருக்க?
குருநாயரே, உங்கள் பாட்டில் பிழை இருக்கிறது.
பிழையா? என்ன
என்னவா எங்களை நல்லா நீங்க ஏமாத்துறீங்க. எங்க தாத்தா சொல்லி கொடுத்ததுல ஏதோ ஒண்ணு குறையுது. எங்க நான் இளையராஜா மாதிரி ஆயிடுவேன்னு உங்களுக்கு போறேன்.
டேய், உன் மேல எனக்கு போறாமனா அவனை ஏன்டா போட்டு போறன்ற? இங்க வா. டேய், சரிகம பதினிச ஏழு எழுத்துன்னு எனக்கு தெரியும். இங்க பாரு, ரீ ரிப்பேருக்கு போயிருக்கடா, நாளைக்கு வரும். புரியுதா?
சரிங்க குருநாயரே.
போ உக்காரு. இத பாருங்க, இப்ப நான் சொல்லி கொடுத்தேன்ல, அத அப்படியே எல்லாரும் பாடுங்க.
ஏன் குருநாயர் அழுகுறீங்க?
நான் அழுகல, நீங்க இப்ப பாட்டு பாடுனீங்களே, அதுல வந்து ஆனந்த கண்ணீர்.
குருநாயரே ஆரம்பிங்க.
இப்ப உங்களுக்கு பாட்டு சொல்லி தரக்கூடாது. நீங்க கழுத்துல ஒரு தண்ணீர நின்னு சாதகம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் சொல்லித்தரேன்.
உத்தரவு.
அம்மா அம்மா அம்மா. ஐயாவா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
தர்மம் போடுங்க.
சில்லறை இல்ல, அப்புறமா வா.
ஆ, அப்புறமேல் வந்தா மட்டும் இருபத்தஞ்சு ரூபா தர போறியா? எதுக்கு இப்படி பேசி பழகுற? குடுக்கறது அஞ்சு பைசாவா இருந்தாலும் இப்பவே குடியா. அப்புறமேல் வரும்போது நீ உயிரோடு இருக்க போறியோ சாக போறியோ? இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு தின்ன ஒரு பில்லரு போயிடல. ஐயா, அந்த வீட்டுக்காரன் தான் காசு இல்லைன்ட்டான். நீங்களாவது தர்மம் பண்ணுங்க.
அவன் கருமி பைய, எச்சி கையால கூட காக்கா வாட்ட மாட்டான்.
ஓஹோ,
உண்மையிலே சில்லறை இல்ல, அப்புறமேல் வா.
யோ வாயா. இப்படி ஆள் ஆளுக்கு சில்லறை இல்லைன்னா நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதா வேண்டாமா? கடைசியில் நீங்க எல்லாம் சேர்ந்து எங்களை வேலைக்கே போக வச்சிருவீங்களாட்டு இருக்குது. துண்டு வெள்ளை சட்டெல்லாம் போட்டு எங்கே போற? வெளியே போற? போயா உள்ள வீட்டுக்குள்ள போய.
ஐயோ ஐயோ.
வைத்து துவையில அரைத்து ஏன் இப்படிக்கு கடியாமல் இருக்கிறாய்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்?
ஏன் காத்தவராயா பாட்டை நிறுத்தி விட்டாய்?
ஏன் என் பாட்டில் மயங்கி விட்டீர்களா? நான் ஒன்று உங்களுக்காக பாடவில்லை. நான் பாடி இந்த பழத்தை பழுக்க வைக்கிறேன்.
நீ பாடுறதுல கூட தப்பு இல்லடா. பாடியா பழத்தை பழுக்க வைக்கிற. சின்ன மணியானுக்கு தெரியாம பெட்டியை தூக்கிட்டு வந்ததுக்கு இரு நாலு பேர்த்த அனுப்பி வைக்கிறேன்.
இப்படி ஆள் ஆளுக்கு அடிச்சாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? போடா, நீ தானே அடி வாங்கி கொடுத்த உங்களோட டூ. பக்கத்து ஊருக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறீங்க, போனமா வந்தமான்னு வரணும். அந்த ஆறு மணி பெட்டியை வச்சிருக்கானே லோகநாதன், அவன்கிட்ட மட்டும் நீங்க பேசக்கூடாது.
ஏன்டா?
பின்ன என்ன, நேத்து அவங்க ஊருக்கு நான் போறேன், உங்க குருநாதருக்கு என்னை விட ஆறு மணி பெட்டி வாசிக்க தெரியுமான்னு கேட்டான்.
அப்படியா கேட்டா? அங்கேயே அவன் கையை முறிக்க வேண்டியதானே?
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் ரெண்டு விரலைய கடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு ஓடிட்டீங்களா? நாளைக்கு அவன் கண்ணாமூடி தோண்டிட்டு வந்துடுறேன். இது உங்க மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். மனுஷன் வரல. ஐயா,
என்னண்ணே என்னாச்சு?
இரு
அண்ணே
இரு. இது நம்ம தங்கப்பனோட செயின். ரெண்டு நாள்ல திருப்பி கொடுத்தோம். ஒரு நாளைக்கு எட்டனா வாடகை.
சரி சரி.
இது நம்ம சென்னப்பனோட கடிகாரம்.
ஏனே இது எப்படிண்ணே கட்டுறது?
எப்படி கட்டுறதுன்னா நான் கையில கட்டிட்டு வந்துருக்க மாட்டேன், மடியில கட்டி கொண்டு வந்திருக்கேனே. இது நம்ம கண்ணப்பன் இல்ல, அவன் மோதிரம்.
ஏனே இதை திருப்பி கொடுக்க வேண்டாமா?
திருப்பி கொடுக்க வேண்டாம்னா நான் வீட்டுல வச்சுட்டு வந்திருப்பேனே. இதுக்கெல்லாம் நாலு நாள் நாலு வாடகை, அதுக்கு மட்டும் எட்டனா. ரெண்டு நாள் தான் டைம். ஜாக்கிரதை.
அண்ணே நான் உள்ள அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு வந்ததுன்னா ஊனு சத்தம் கொடுங்க, நான் ஓடியாந்துறேன்.
ஆ ஆ
அண்ணே அந்த பொண்ணு வந்தா அங்கேயே நிறுத்தி வைங்க. ஆ இன்னொரு முக்கியமான விஷயம், நான் போட்டிருக்க நகையெல்லாம் ஓசின்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க. அப்புறம் என் மான மரியாதை எல்லாம் கப்பலேறி போயிரும். ஏனே இந்த கடியாரம் ரொம்ப சிறுசா இருக்கு, என் கைக்கு பெருசா இருந்தா எப்படி இருந்திருக்கும். சரி, நான் போட்டிருக்க கடியாரம், செயின், மோதிரம் எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்கு. இந்த கண்ணுக்கு ஒரு கருப்பு கண்ணாடி இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். இந்த செயின் என்ன இப்படி நல்லா. இங்க எங்க அண்ணனை நிக்க வச்சனே.
நான் இங்க இருக்கேன், அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
நீங்க எப்ப வந்தீங்க? ஐயோ நிக்கிறீங்களே, வாங்க வாங்க.
வெள்ளிக்கிழமை விடியும் வேலை வாசலில் கோலம் போட்டே, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் கூட வெள்ளிக்கிழமை விடியும் வேலை விதவிதமாய் கோலம் போட்டேன், விதவிதமாய் கோலம் போட்டேன்.
என்ன இருந்தாலும் என்ன மாதிரி போட முடியாது. பதினாலு பதினஞ்சு பன்னெண்டு ஒண்ணு.
கத்த வராங்க. தலை சுத்துறா, ஒரு சோடா குடு.
என்ன சொன்னீங்க?
தலை சுத்துறா.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர்ன.
எப்படி?
உங்க தலை சுத்தம் போது உங்க முதுவை நீங்களே பாத்துக்கலாம் இல்லையா? எரும மாட்டுக்கு பிறந்தவனே. வாங்க, என்னால ஏதாவது ஆகணுமா?
ஒரு பிளாஸ்டிக் பூ கொடுங்க.
தர்றேன், இப்ப தர்றேன். இந்தாங்க.
இந்தாங்க காசு.
பூக்களை நான் காசு வாங்குறது இல்ல, அதுலயும் உங்கள்ட்ட வாங்கலாமா?
ரொம்ப thanks.
No medicine.
என்னங்க?
சொல்லுங்க.
இப்ப மணி என்னன்னு சொல்ல முடியுமா?
இப்ப சொல்றேன். பத்து அரை.
என்ன இது, ரெண்டு வாட்ச பார்த்து மணி சொல்றீங்க?
ஒண்ணுல சின்ன முள்ளு இல்லங்க, இன்னொன்னுல பெரிய முள்ளு இல்லங்க.
மனுஷனா அவன்.
இவளுக்கு போய் பூ கொடுத்துட்டேனே.
ஏண்டா காட்ட வராயா? என்ன பத்தி கூலி என்னடா சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன சொன்னியா?
பூ. ஏண்டா என் மூஞ்சின குப்பை தொட்டியா? மளமளன்னு வேலையை பாருங்க. என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? டேய், பாபா சொல்லிட்டாரு, நம்ம குருநாயருக்கு முதல் ராத்திரியா. பூவை சுத்துங்க, பூவை சுத்துறீங்களா?
அதான் சுத்திக்கிட்டு இருக்காமே.
அண்ணே, என்னை கொஞ்சம் தூக்கி விடுங்க, நானும் பூ கட்டுறேன்.
உனக்கு தான் மேல எட்டாதுல, நீ ஏன் மேல கட்டுன்னு நினைக்கிற?
மனுஷனா பிறந்துட்டா கொஞ்சமாச்சும் முயற்சி வேண்டாங்களா?
இந்த முத ராத்திரி முடிக்கிற வரைக்கும் நீ இந்த பக்கமே தலை வச்சு படுக்க.
எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சா?
இதெல்லாம் நான் ஒருத்தனே செய்யறதுக்குள்ள ஒரே அலுப்பா போச்சு பாபா.
சரி சரி விடு, அவன் வர்றதுக்குள்ளேயே மத்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு மழை மழைன்னு ஓடி போயிடுங்க, இல்லாட்டி அவன் சந்தேகப்படுவான்.
எங்களவா?
ஆமாண்டா.
ஏன் பாவா?
என்னடா
ஏன் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும். பாவம், நீ என்ன பண்ணுவ? இப்போ தலையில மட்டும் பூ சுத்தி இருக்க, இத காதுலயும் சொருகிட்டு பெருமாள் கோயில் பக்கத்துல போய் நில்லு, கட்டாயம் சுண்டல் கிடைக்கும்.